குலத்திகள வந்த துரியன் தனக்கு தானே. அண்ண சந்திர குலத்திகள வந்த துரியன் தனக்கு தானே. ராமாவும் தங்கை தானே தந்திடவே தங்கள் படுவாரே.
சந்திர குலத்திகள வந்த
அவர் இந்திர மந்தன் இருந்தேனே.
பேஷ் பேஷ் கால்கரா விதுராழ்வார் கூப்பிடு, தாம்பரம் கொடுக்கலாம்.
அவர் என்ன சொல்றாரு? அதுக்குள்ள இந்திர மகாராஜா கூப்பிடுறாரு.
சொல்லிட்டாரு. என்ன
அவர் நான் சத்திரக்குள்ள திக்கைக்க வந்து துணி தோணி தங்கை தானே தந்திடவே சங்க வடிவேடு நான் இந்திரன் மைந்தன் வைக்கிறாரு.
என்ன இப்ப கேவலமா பண்ற?
இந்திரமலை யாரு?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை யாரு?
இந்திரன் பிள்ளை யாரு?
இந்திரன் யாரு?
தேவேந்திர மகாராஜா.
ஆமா,
அவர் பிள்ளையார் ராஜன் தானே?
அவருக்கா கொடுக்கணுன்றான்.
எட்டு.
யாரு என் தம்பியை சொன்னா?
ஆமா, எட்டு களப்பாத்து நான் ஓட்டம்.
கபல கிளம்பு, கிளம்பு. ஒரே வெட்டா வெட்டி விட்டு வர்றான் ஆத்தத்துக்கு.
ஒரு ஓட்டு ஓட்டினா அப்படியே வணங்கிறானே பெரிய மனுஷன்.
ஏய் எழுந்துரு. என்ன சொன்ன? மாப்பிள்ளை யாரு?
யாரு?
யாரு கேக்குறீங்க?
இல்லை, உங்களை பெரிய கேட்குறோம்.
நான் துரியோதன மகாராஜாவுக்கு கொடுப்புதான் நான் சொன்னா, நீ இந்திரமுள்ள கொடுக்குறேன்னு
அதான்
இந்திரன்
சொன்ன.
எந்த இந்திரா?
இல்லை என்று இருந்தேனே.
எந்த இந்திரா? சரி, எந்த இந்திரா?
தேவேந்திரன்
தேவத்திர யாரு?
ஐயா உனக்கு தெரியாதா?
இல்லை இல்லை
அவர் பொங்கலே கட்டாலே சினி.
இல்லை இல்லை யாரு?
இல்ல இல்ல, பச்சை சிரிப்பு பல்லுக்கேடு. ஊரார் பயிர் மேய்க்கிற மாதிரி என்னன்னு மேய்க்க முடியாது நீ.
ஆமா, இந்திரனா எந்த இந்திரா?
தேவேந்திரன் அர்ஜுன மகாராஜா.
அவர் பிள்ளை யாரு? அப்ப அர்ஜுன் தான் பண்ணி கொடுப்பாரு தங்கியா?
ஏய், நீ சொன்ன மாட்டான்,
பார் மாத்திட்டா பார் மனுஷன் மாத்திட்டாரா?
நான் எங்கடா சொன்னேன்?
நீ சொல்றத கால்கார சொன்னான்.
ஏய் புண்ணாக்க.
புண்ணாக்கா அது கூட மாட்டுக்கு பசியாரும். ஆனா ஒன்றும் நம்பினா அவள் தான் பழுகுது. நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொன்னீங்களோ அதை தான் நான் ரெண்டாம் கட்ட மனுஷன் அவரு.
இந்திர மந்திரந்தேனே சொல்லலாமா?
இந்திரன் இல்லை அர்ஜுனன் நானு.
ஆனா அப்படிதான் நான் சொல்லிட்டேன்.
ஆனு ஆனு அப்படின்னு சொல்லிட்டேன்.
அண்ணா
அண்ணா,
ஒரே வெட்ட வெட்டி விடுவேன். சொல்லு.
விண்ணுலக வேந்த தேவ இந்திரன்,
விண்ணுலோகத்துக்கு ராஜா தேவேந்திரன், இந்த மண்ணுலகத்துக்கு
தேவேந்திரன் இந்த மண்ணுலக வேந்தன் யார் என்று நான் நினைத்து உரைத்தேன்.
யாரு?
தூரியன் இந்திரனை போல் இருக்கின்றானே.
ஆமா.
தூரியன் இந்திரனை போல் இருக்கின்றானே. எனது பெரியோனே, எனது பெரியோனே,
விண்ணுலக வேந்த தேவேந்திரன் என்னுடைய வருங்கால மச்சான்.
மண்ணுலக வேந்தன் அப்படியா?
அந்த இந்திரனுக்கும் இந்த துரியனுக்கு விரோதமே இல்லைன்ற.
வித்தியாசமே இல்லைன்றாரா
என் மச்சானுக்கு உயர்த்தி பேசுறாரு, நீ கெடுக்கிற. டேய் டேய், நீ படிக்க தெரியாதவ, உனக்கு தெரியல.
மகாராஜா? நானா?
என் தம்பி கரெக்டாக சொல்றான் பாரு.
அது இல்லையா பின்ன ஏகப்பட்ட படிப்பாய் சொல்லிக்கிறாங்க.
என்ன?
அவங்க அவர் சொல்றது நீ நம்புறீங்க, நான் வந்து நம்பலை.
ஆமா. ம்.
அவர் கீரை பற்ற கதையை பார்த்தீங்கன்னா எழுத்து.
ஏய்
முதல்ல சொல்ல வேண்டியதுதானே, துரியன் இந்திரனை போல் இருக்கிறான். முதல்ல இந்திரன் பிள்ளை என்று இருந்தேன் சொல்லிவிட்டு
ஆமா,
எழுத்து மாறி போட குழந்தைக்கு எப்படி இப்ப சரி போட்டு.
என்ன உன் எல்லாரையும் மாத்துறது அவரு.
வேற என்ன?
அப்படி என்று வருங்கால சம்பந்தியா வர போறாரு,
சம்பந்தியா
சரி சரி, சமுதி யாரு?
மறுபிள்ளை வர போறாரு, அங்க புருஷன் வராரு.
இந்திர மகாராஜாடா வந்துக்கிறாரு.
அதனா வந்தவர் மகிழ்ந்திடவே சிந்தையில் நினைத்தபடி நீரே. வந்தவர் மகிழ்ந்திடவே சிந்தையில் நினைத்தபடி நீரே. நல்ல விந்தையுடன் இந்த வீடை
வந்தவர்
வந்தவர் மகிழ்ந்திடவே.
வந்தவர் மனமானது மகிழும், சிந்தை என்று சொல்லக்கூடிய உள்ளமானது குளிரும். கல்யாணத்தை அப்படியே விடணும்.
கரெக்டா சொல்லிட்டா பாரு.
இரு இரு, வந்தவர் மகிழ்ந்திடவே சிந்தையில் படுத்துவே நீரே.
ம்
வந்தவர்க்கு முந்தி வீட தந்து அனுப்புவீரே. என்ன நீங்க அண்ணன் தம்பி 3 பேர் சின்னவர் விட்டுரு, சாத்திக்காலர் விட்டுருங்க.
ஆ ம்
இப்போ பெரியமா சின்ன பிள்ளையா இருந்தாலும் நம்ம கூப்பிட்டு கலந்து செய்யணும். ஒரே தங்கச்சி நீங்க சொல்றீங்க.
ம்.
வந்தவர்க்கு முந்தி விட தந்து அனுப்புவீரன்னா நீ ஒரு ஆளுக்கு செய்யற வேலையா இது?
ஏப்பா, ஒரு தங்க கல்யாணம் அண்ணன் தம்பி 4 பேர் 3 பேர் இருந்தா கலந்து தான் செய்யணும்.
கலந்து செய்யணும். கல்யாணமா 2000 காலத்து பயிர் நிக்கிறாங்க.
ஏய், அவர் ஏன் சொல்ற பெரியவன்டா, அதனால உன் இஷ்டமா.
ஏன்னா வந்தவர் மனம் மகிழும்படி நீ முந்தை விடை தந்த முந்தை விடைனா முன்னதாக விடை கொடுங்கண்ணா.
கூட நான் இருக்கணும்னு சொல்லணுமா இல்லை? நீ தந்து அனுப்புவீரேன்னா ஏனா தானா எவனா சேத்தானு கதையா
இல்ல அண்ணா அண்ணா கொடு.
ஏன்டா அப்படி சொன்னீங்க?
அல்ல அண்ணா நீ கொடுக்குறியான்னு சொல்றான்.
நான் யாரு?
யார் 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 அண்ணா தலை
தலை இஷ்டமா ம்.
ஐயோ ஐயோ ஐயோ, ரெண்டாங்கட்டா மாச்சுங்க நீ.
யாரு என்ன?
நான் ஒரே ஒரு கருத்து சொல்லட்டுமா?
என்ன சரி
பகவான் கொஞ்ச நேரம் இருங்களேன். நாங்கள் அண்ணன் தம்பி 3 பேருங்க.
3 பேர். ம்.
ஒரே தங்கச்சி.
ம்.
ஒரு பெரிய இடமா வந்தது.
மாப்பிள்ளை என் தங்கச்சிக்கு வந்த மாதிரி வர அதிசயம் உனக்கு.
நான் தான் தலைப்பிள்ளை.
அடடா சொல்றா சொல்றா.
அது பெரிய மனுஷன் நான் தான் நல்லா என் தம்பிகளை கேட்குறேன்.
ஆ ஆ ஆ
நோ பெரிய மனுஷன் நீ, ஆனால் வச்சிருந்தது 5 ஏக்கரா.
பாஞ்சேகரம்
3 பேருக்கு ஆளுக்கு 5 ஏக்கரா.
பங்கிட்டு விட்டாங்களா இல்லை பொதுவாக இருக்கிறது பரவாயில்ல
ஒன்றா கூட்டு குடும்பம். அப்படியே என்ன பண்ணுற, டேய் தங்கச்சி கேட்குறாங்க, உன் தலைமையிலே நடக்கட்டும், நீ இருக்கும்போது என்ன நடக்குது?
அப்படின்ட்டாங்க. ஆ
என்னடா குழந்தைக்கு ஒரு 50 சவரம் போகணுன்றாங்க. போடணா சீர்வரிசை.
ஆ தன்மை சொல்கிறாங்க.
சீர்வரிசை 3 எப்படி 3 டாடா ஏசி ஏற்றணும் பழுகுது.
ஆமாம்.
ஏற்று அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லிட்டானுங்க.
ம் ஆ
பண்ணி கல்யாணம் பண்ணி குழந்தை போய் இப்போ நல்லா இருக்குது.
சந்தோஷம்.
கடன் வாங்கி செஞ்சுன்னு தம்பிகளை கடைசி கேட்டால் நாங்கள் கல்யாணம் பண்ணு செய்யுன்னு தான் சொன்னோம், இவ்வளோ ஆடம்பரமாக செய்ய சொன்னோமா, இவ்வளோ துட்டு கடன் வாங்கின எங்களை கேட்டியா அப்படின்னு அம்போன்னு ஆளுக்கு 5 ஏக்கரை பிரிச்சு போட்டானுங்க.
ஆ ம் ம் அப்படி ஆ ஆ
நான் 5 ஏக்கரா விற்று இப்போ புளி மரத்தாண்ட போய்க்கிட்டு. அதை மாதிரி புளி மரத்தாண்ட போவாதுன்ற உனக்கு தான் நல்லது சொல்கிறேன் நான்.
ஏய்
உண்மை அதான் சத்தியமா நீ அங்கே தான் போப்பாரு.
அப்போ சத்தியமா
உங்க தம்பியான உங்க தம்பி பேசி நம்பாது பகவானு.
ஏய் உங்க தம்பி மாறு மாதிரி என் தம்பி மாறு இல்லை, என் சொல்ல தட்ட மாட்டாங்க.
பாரு ரைட்டு 100 செங்கல் வரப்போது பாருமா,
ஓட்ட கீச்சட் பண்ண.
கேட்க தாண்ட மாட்டாரு. இப்படி எகிரி குதிப்பாரு.
ஏய் கூடுங்க.
பணம் போட்டா மனுஷன் மாட்டே மனம் மாறி போதியா
இவன் தம்பி மாறலாம் போல என்ன நினைக்காத நீ.
அண்ணா அப்ப நினைக்க மாட்டேனா?
இப்போ விதுர மகாராஜா வந்து தாம்பலம் கேட்குறாரு, என்ன சொல்லலாம்?
அவருக்கு.
தலை இருக்க
அது இல்ல பின்ன
தம்பி மாறு மாதிரியா?
தலை இருக்க பாலாடுமே.
காவல்காரா உன் தம்பி மாறு மாதிரி உன்னை புளியா மரத்தில் பொங்க வச்சுட்டாங்க பாரு, அந்த மாதிரி என் தம்பிக்கு நினைக்காத.
நான் சொல்லட்டுமா? அவர் என்ன சொல்ற?
சொன்ன பாத்தியா, தலைக்கு இருக்க வாழாடுமே தங்கள் சம்மதம் இல்லாமல் கூடுமே.
மே மே நாங்க தலை இருக்க வாழாடுமானா ஆடாதுன்னு பதம்.
கரெக்டா சொல்லிட்டான் பாருடா. ஆ
ஆளாடு மேன்னா ஆடும். நீ இருக்கும்போது நான் ஆடுவேன் அப்படின்னு தான் பதம் வரும்.
என்ன ஆ தலையாக்கிறோம் நான் உட்காந்துக்கிறேன், வாழாக்கிறோம் அவன் ஜவுத்துக்கு எது வேணாலும் முன்னும்.
அவர் ஆடுவாராம். ஆமா ஆமா. இப்போ ஒண்ணு கேட்கலாமா?
ஆ சொல்லுங்க சொல்லு.
எந்த சரீரத்துல எந்த சரீரத்துல எது பிரதானம்?
ம் அதாவது முகம் தலை தான்.
தலை, இந்த கழுத்துலேருந்து மேலே தலை.
இந்த உடலுக்கு என் ஜான்,
சிரமொரு ஜான்
ஆ
இது 7 ஜானு
உடல் ஏழு ஜான் ஏழு ஜான்
ஆ அம்மா ஒரு ஜானு.
உடலு, ஒரு ஜான் வந்து முகம்.
இந்த தலை போயிட்டா இது என்ன ஆகுது?
உடலு
இது வெறும் அப்படி உடலுக்கு கிடலாம் சொன்னா ஒத்துக்க மாட்டேன். இதுல இருந்து நான் தலை போயிட்டா அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
முண்டா முண்டா
முண்டன்னு வாங்க.
முண்டன் தானே. அவர் வயல ஒன்று முண்டன்னு சொல்லாத, முண்டத்துல முண்டை தொரப்பாத்து முண்டன்ட்டு போறாரு. அவர் சொல்றாருங்க, நானா சொல்றேன்.
எங்க இருக்கிறான்?
அதை கூப்பிடு.
டேய் என்ன என் ஆத்தத்தை கிளப்புற நீ? டேய் என்ன முண்டன்னு சொல்றிய முன்ன நீ
நான் ஒன்று சொல்லணும், நான் ஒன்று சொல்லணும்,
விடுவிடலோ செஞ்சு விடுவிடலோ. என்ன போயிடறான் மனுஷன்.
என்ன சொன்ன?
நான் ஒன்று சொல்லணும், நான் ஒன்று சொல்லணும்.
தலை இருக்க வாலாடுமே அப்படின்னா வாலாடுமான்னா
வாழாடுவேனா வாழாடுவேனா நியாயம், வாழாடுமாண்ணா
அண்ணா நீ பெரியவர் இருக்க நான் மீறி பேசணுன்ற ஒரு அடக்கமான வார்த்தை.
அதுல அது அண்ணாட்ட பதம். உங்கள் சம்மதம் இல்லாமல் குடும்ப
இரு வாழாடுமேன்னா அப்ப தலையா இருக்கப்பட்டு அவருக்கு போது நான் ஆடுவேனான்னு அண்ணன் கேட்கிறாரு.
ஆடுங்களா?
ஆடுனே
ஆடுங்களா?
ஆடும் ஆடும்.
எப்படி ஆடலாமா ஆடலாமா?
என்ன என்ன கேலியா பண்ணிக்கிற ரெண்டு பேரும்? டேய்
என்னவா நல்லா புரியுது. தலையிருக்கு வாழாடும் மேனா ஆடும் தான். இவர் போய் அந்த கூட மனம் மாறி போகுது.
வாலாடுமான்னா அது அடக்கமான வார்த்தை.
இது மாதிரி ரெண்டாம் கட்டம் அண்ணன் இருந்தா நாராயண கோமம் நாராயண கோமம் நாம் போட்டு பார்த்து நான் தூக்கி போடுவேன்.
நாராயண நாம, நாராயண நாம.
அப்படியா?
ஏன்பா ஏன் உனக்கு நான் அவ்வளோ கஷ்டமா? இப்போ யார் கல்யாணம்? இப்போ யார் கல்யாணம்?
உங்க தங்கச்சி,
யார் கல்யாணம்?
நம்ம தங்கைக்குப்பா.
உங்க தங்கச்சி ஏன் இவ்வளோ நேரம் தெரியாது தானே யாருக்கு கல்யாணம்?
இல்லை மறந்துட்டுமா?
அம்மா சுபரி அம்மாவுக்கு தானே கல்யாணம், மாப்பிள்ளை துரியோதனன் சொல்லிக்கிறாரு.
நான் தங்காக்கு திருமணம்.
இப்ப திடீர்னு யாரு கல்யாணம் யாரு கல்யாணம் இதுனா? ஆமா
அண்ணா தாமரத்தை மாத்திராரு.
ஆமா,
தங்காக்கு வேண்டிய சீர்வரிசை பொருளை யார் வாங்க சொல்லுங்க. ஆள் நவிங்க.
சின்ன நீ தான் வாங்கிடணும்.
சின்னால்.
தலைக்கு சம்மதியா இருக்கப்பட்டவர் தாம்பரம் மாத்திருக்க, சிம்மாசனத்தை அமர்ந்திருக்க.
பெரிய.